குறைந்தபட்ச மாதாந்த ஊதியம் 27,000 ஏப்ரல் முதல் அமலாகும் என வர்த்தமானி அறிவித்தல் என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. ஊழியர்களின் குறைந்தபட்ச தேசிய மாதாந்த ஊதியம் 27,000 ரூபாவாகவும் தேசிய நாளாந்த ஊதியம் 1,800 ரூபாவாகவும் வரையறுக்கப்பட்டு வர்த்தமானி அறிவித்தல் விடுக்கப்பட்டிருக்கின்றது. குறித்த ஊதிய தொகையானது ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரையில் அமலாகும் எனவும் வர்த்தமானியில் அறிவிக்கப்படுகிறது. 2016ஆம் ஆண்டின் மூன்றாம் இலக்க தொழிலாளர்கள் தேசிய குறைந்தபட்ச ஊதிய சட்டத்தின் பிரிவு 3இன் திருத்தத்தை தொடர்ந்து குறித்த வர்த்தமானி அறிவித்தல் வெளிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஊழியர்களின் குறைந்தபட்ச மாதாந்த ஊதியம் தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள வர்த்தமான அறிவித்தலில் மேலும் தெரிவிக்கப்பட்டிருப்பதாவது, திருத்தப்பட்ட சட்டப்பிரிவுக்கு அமைவாக 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் 2025 டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரையில் குறைந்தபட்ச தேசிய மாதாந்த ஊதியத்தை 9,500 ரூபாவாலும் குறைந்தபட்ச தேசிய நாளாந்த ஊதியத்தை 380 ரூபாவாலும் மேலும் அதிகரிக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டிருப்பதாக அதில் தெரிவிக்கப்படுகிறது. அத்தோடு குறித்த வர்த்தமானியில் 2026ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் குறைந்தபட்ச தேசிய மாதாந்த ஊதியத்தை 3000 ரூபாவாலும் குறைந்தபட்ச தேசிய தினசரி ஊதியத்தை 120 ரூபாவாலும் அதிகரிக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதன்படி 2026ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதிக்கு பின்னர் தொழில் அல்லது சேவையில் உள்ள அனைத்து தொழிலாளர்களுக்கும் குறைந்தபட்ச தேசிய மாதாந்த ஊதியம் 30,000 ரூபாவாகவும் குறைந்தபட்ச தேசிய தினசரி ஊதியம் 1,200 ரூபாவாகவும் இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்க விடயம். எனவே இது நாளாந்த கூலி வேலை செய்கின்றவர்கள், அதே போல மாதாந்தம் தனியார் துறைகளில் வேலை செய்கின்றவர்களுக்கான மாதாந்த வருமானத்தை, சம்பளத்தை அதிகரிப்பதற்கு.